மாமியாருக்கு போட்டியா களமிறங்கிய ரவிமோகன் மாலையும் கழுத்துமா இருக்க காரணம் என்ன தெரியுமா? ரவிமோகன் ஆர்த்தியோட விவாகரத்து பிரச்சனை கொஞ்ச நாள் அமைதியா இருந்த நிலைமையில இப்ப மறுபடியும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் ரவிமோகன் புது மாப்பிள்ள கணக்கா வேட்டி சட்டையெல்லாம் போட்டுட்டு வந்து அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. ரவிமோகனும் சரி ஆர்த்தியும் சரி ரெண்டு பேர் தரப்புல இருந்தும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி குறை சொல்லிக்கிட்டு பெரிய அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நீதிமன்றம், நீங்க எதுக்கு தேவையே இல்லாத பிரச்சனையை கிளப்புறீங்க, இனிமே யாரும் இது மாதிரியான அறிக்கைகளை வெளியிடக்கூடாது அப்படின்னு ஆர்டர் போட்டதுல இருந்து ரவிமோகனும் ஆர்த்தியும் வெளியிட்ட அறிக்கையை டெலீட் பண்ணாங்க. ரவிமோகனோட இந்த விவாகரத்துக்கு காரணமே கெனிஷா தான் அப்படின்னு அவங்கள புதுசா உள்ள கொண்டு வந்து சோசியல் மீடியால கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. அவங்களும் அதுக்கு பதில் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனா இந்த நிலைமையில ரவிமோகன் மற்றும் கெனிஷா ரெண்டு பேருமே மாலையும் கழுத்துமா இருக்கக்கூடிய போட்டோ வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை இப்போ ஏற்படுத்தியிருக்கு. அதாவது சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில உள்ள குன்றக்குடி சண்முகநாத பெருமாள் கோவிலுக்கு ரெண்டு பேருமே போயிருக்காங்க. கோவிலுக்கு போன இடத்துல மாலை அணிவிக்கப்பட்டு குருக்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய போட்டோ தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிருக்கு. ஆனா எல்லாரும் ரகசியமா போய் கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துட்டாங்களோ அப்படின்னு சோசியல் மீடியால அதுக்குள்ள பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ரவிமோகனுக்கு இப்ப வரைக்குமே சட்டப்படி இன்னும் விவாகரத்து கிடைக்கல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கெனிஷா கூட எல்லா இடத்துக்கும் போறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு இப்ப நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு வராங்க. நேரம் கூடி வரும்போது ரவிமோகன் காட்டக்கூடிய விஸ்வரூபம் என்ன தெரியுமா? மாமியாருக்கே சவால் விடுற அளவுக்கு சில வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. சில மாசங்களுக்கு முன்னாடி ரவிமோகன் தரப்புல இருந்து ஒரு புகார் வந்துச்சு. என்ன அப்படின்னா, ஆர்த்தியும் அவங்களோட அம்மாவும் என்ன ஃபுல் அண்ட் ஃபுல்லா கண்ட்ரோல்ல எடுத்துட்டாங்க. நான் எந்த படத்துல நடிக்கணும், எந்த படத்துக்கு சைன் போடணும், எவ்வளவு சம்பளம் வாங்கணும் எல்லாத்தையுமே என்னோட மாமியார் தான் முடிவு பண்றாங்க. அவங்களோட கண்ட்ரோல்ல தான் நான் இருக்கேன் அப்படின்னு ரவிமோகன் சொல்லியிருந்தாரு. இந்த நிலைமையில ரவிமோகன் தன்னோட மாமியார், அதாவது தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமாருக்கு சவால் விடுற விதமா களத்துல இவரும் தயாரிப்பாளரா இறங்கியிருக்காரு. முதல் கட்டமா எஸ் ஜே சூர்யா கூட இவர் சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு படத்தை ரவிமோகன் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாரு. இந்த படத்தை வடக்குப்பட்டி ராமசாமி புகழ் கார்த்திக் யோகி டைரக்ட் பண்றாரு. இது போக ஜெயம் ரவி டைரக்ட் பண்றதுக்கும் ஆசைப்படுறாராம். யோகி பாபு நடிக்கக்கூடிய ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போறாரு ரவிமோகன். அந்த படத்தை ஐசரி கணேஷ் தான் தயாரிக்க போறதா பேச்சுகள் அடிபட்டுட்டு வருது. ஜெயம் ரவி மற்றும் ஐசரி கணேஷ்க்கு இடையே ஒரு நல்ல நட்பு இருக்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பொதுவா ஐசரி கணேஷ் யார் எதை கேட்டாலுமே இல்ல அப்படின்னு சொல்ல மாட்டாரு. சோ ரொம்பவே நெருக்கமா இருக்கக்கூடிய ரவிமோகன் கேட்கும்போது கண்டிப்பா மாட்டேன்னு சொல்ல மாட்டாருன்னு நம்புவோம். ரவிமோகன் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனத்தோட பெயர் என்னன்னு தெரியணும்ல, ரவிமோகன் ஸ்டுடியோஸ். சிங்கம் மாதிரி இருக்கக்கூடிய லோகோவையும் இவர் அமைச்சிருக்காரு. ஒரு பக்கம் ரவிமோகன் டைரக்ட் பண்றாரு, ப்ரொடியூஸ் பண்றாரு, இதெல்லாம் ஓகே. ஆனா அவர் ஏற்கனவே கமிட் ஆயிருக்கக்கூடிய ரெண்டு படத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம கண்டிப்பா பேசியே ஆகணும். கராத்தே பாபு, பராசக்தி இந்த ரெண்டு படத்துலயும் ரவிமோகன் பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு படத்தையும் நம்பி தான் அவரோட கெரியர் இருக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தோம், கரெக்டா? ஆனா இந்த ரெண்டு படத்துக்கும் என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு தெரியுமா? இந்த ரெண்டு படத்தையும் ப்ரொடியூஸ் பண்றது டான் பிக்சர்ஸ் தான். அதாவது ஆகாஷ் பாஸ்கரன். அமலாக்கத்துறையோட ரெய்டுக்கு பயந்துகிட்டு அவர் எப்பவோ ஃபாரினுக்கு ஓடி போயிட்டாரு. சோ ஆகாஷ் பாஸ்கரன் காசு அனுப்பாம இந்த ரெண்டு படத்தையும் எடுத்து முடிக்கவே முடியாது. ஆகாஷ் பாஸ்கரன் காசு அனுப்புறதுக்கு அமலாக்கத்துறை கண்டிப்பா விட மாட்டாங்க.
அதனால சிவகார்த்திகேயனுக்கும் இந்த படம் அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பராசக்தி, கராத்தே பாபு இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆனா மட்டும்தான் ரவிமோகனால அடுத்த கட்ட நடவடிக்கையே எடுக்க முடியும்.